அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ப்ரொமோவை பற்றி தாங்க ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. அதான் ப்ரொமோவுக்கு முன்னாடியே இந்த வீடியோ, சரிங்களா? வீ ப்ரொமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி காவேரி வந்து இங்கே வந்துட்டாங்க, சென்னை வந்துட்டாங்க. அங்கே அந்த ஃபேமிலி வந்து என்ன ஆனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரதாவுக்கு தைரியம் சொல்கிறாரு விஜய், எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதோட வந்து ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ விஜய் வீட்டில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ வந்து விஜய் வந்து வீட்டுக்கு, காவேரி விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு வரப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியும் அங்கே வந்து பாட்டி, சித்தி, அப்புறம் சித்தப்பா இவங்கெல்லாம் வந்து ஏதாவது பேசுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது காவேரியை பற்றி. அப்போ விஜய்க்கு கோவம் வரும், காவேரியை பற்றி நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து அவர் கோவப்படுவார். அந்த இடத்துல வந்து சித்தப்பாவுக்கும் விஜய்க்கும் ஃபைட்டு வர்றதுக்கு, சண்டை வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அந்த ப்ரொமோ வருது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கரமான ஹைலைட்டோட கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கொடைக்கானல் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, இப்போ காவேரியோட அப்பாவுக்கு செகண்ட் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ப்ரொமோவில் விஜய் வீட்டுக்குள்ளே அந்த கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேருந்து வெளியில் வர்ற மா அதாவது வெளியிலேருந்து உள்ளே வர்ற மாதிரி செம்ம ப்ரொமோ. இங்கே எப்படி இவங்க வந்தாங்க, எப்படி யார் இவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அப்போ எப்படி கரெக்டாக விஜய் வீடை கண்டுபிடிச்சி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா? அதுதாங்க பயங்கர ஹைலைட்டு. இன்னைக்கு பயங்கரமாக ப்ரொமோ ட்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.